வணக்கம். இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் போலி ஆவணம் மூலம் கனடா நபரிடம் கோடிக்கணக்கில் மோசடி. பல்கலைக்கழகத்திற்கு தகுதி பெற்றுள்ள மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. அதிபர் ரணிலின் உத்தரவை உதாசீனப்படுத்தும் அரசு அதிகாரிகள். உக்ரைன் களமுனைகளில் மஹிந்தவின் முன்னாள் பாதுகாவலர். ஆளும் கட்சி எம்பிக்களுக்கான கூட்டத்தில் மோதல், நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வைத்தியசாலையில். மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை விவகாரம், பல்கலை மாணவர்கள் விடுதலை. தென்மேற்கு பகுதியில் நிலவும் பலத்த மழை, வானிலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கனடாவிலிருந்து இந்தியாவிற்கு நேரடி விமான சேவைகள் ஆரம்பம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் போலி ஆவணங்களை உருவாக்கி மருத்துவரென அறிமுகப்படுத்தி கனடாவில் உள்ள ஒருவரிடம் 1,42,00,000 ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் ஜகத் விசாந்தவின் கீழ் இயங்கும் யாழ்ப்பாணம் மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி குணரோயன் தலைமையிலான காவல்துறை குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது கைது செய்யப்பட்டவர் யாழ்ப்பாணம் சுன்னாகத்தைச் சேர்ந்த 29 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து சந்தேக நபரிடமிருந்து அதிசொகுசு கார் ஒன்றும் 15 பவுன் நகைகளும் 5 லட்சம் ரூபாய் பணமும் 5 கைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த நபர் தான் ஒரு மருத்துவர் என்பதற்குரிய போலி ஆவணங்களையும் அடையாள அட்டையையும் உருவாக்கியுள்ளார். அவற்றைக் கொண்டே அவர் மோசடிகளை ஏற்றுக்கொண்டுள்ளார். கனடாவில் உள்ள ஒருவருடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டுள்ள இவர் மருத்துவ மேற்படிப்புக்காக புலமை பரிசில் கிடைத்துள்ளது என்றும் இதனால் வெளிநாடு செல்ல உள்ளேன் என்றும் கதைவிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நகர பகுதியில் காணியொன்று தனக்கு உள்ளது என்று தெரிவித்து அதற்குரிய ஆவணங்களையும் அனுப்பியதுடன் அதை 1,42,00,000க்கு விலை பேசியிருக்கின்றார். அதை நம்பி கனடாவிலிருந்து உண்டியல் மூலம் வங்கி கணக்கு கூடாகவும் 1,42,00,000 ரூபாய் கைமாறியுள்ளது. பின்னர் இவர் அனுப்பிய காணி ஆவணங்கள் போலியானவை என்பதை அறிந்து கொண்டு கனடா தரப்பு இது தொடர்பாக யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்தது. இதனை அடுத்து யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜகத் விசாந்தவின் கீழ் இயங்கும் யாழ்ப்பாணம் மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி குணரோஜன் தலைமையிலான காவல்துறை குழு விசாரணைகளை ஆரம்பித்திருந்தது. விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் சந்தேக நபர் நேற்று யாழ்ப்பாணம் நகரப் பகுதியில் நடமாடுவதை அறிந்து கொண்டு யாழ்ப்பாணம் மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் சந்தேக நபரினை கைது செய்தனர். சந்தேக நபர் சுமார் 1.5 கோடி ரூபாய்க்கு மேல் பெறுமதியான அதிசொகுசு காருடன் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடமிருந்து கை செலவுக்காக வைத்திருந்த 5 லட்சம் ரூபாய் பணமும் அவர் அணிய வைத்திருந்த 15 பவுன் நகைகளும் 5 கைபேசிகளும் வங்கி அட்டைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவர் தன்னை மருத்துவர் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டுள்ளார் என காவல்துறை தகவல்கள் கூறுகின்றன. ஏழை மக்களுக்கு இலவச மருத்துவ சேவை மேற்கொள்கிறேன் என்று தெரிவித்து வெளிநாடுகளில் உள்ள பலரிடம் பணம் பெற்றுள்ளார் என்றும் கூறப்படுகின்றது. சந்தேக நபரால் பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் விசாரணைகளில் மேலதிக விடயங்கள் வெளிவரலாம் என்றும் நம்பப்படுகின்றது.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளிவந்துள்ள நிலையில் பல்கலைக்கழகத்துக்கான அனுமதி கடந்த வருடத்தோடு ஒப்பிடுகையில் இந்த வருடத்தில் 1.8% அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 பாடங்களிலும் ஏ பெற்றுக்கொண்ட மாணவர்களின் எண்ணிக்கையும் கடந்த வருடத்தை விட 510 அதிகரித்துள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். சமய நிகழ்வொன்றின் பின்னர் உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பில் நேற்று நடாத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இம்முறை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் முதல் 10 மாணவர்களில் 5 பேர் தென் மாகாணத்திலிருந்தே தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். ஏனைய 5 பேர் நாடளாவிய ரீதியிலிருந்து தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். ஒப்பீட்டளவில் இது சிறந்த முன்னேற்றத்தை எடுத்து காட்டுகின்றது. வழமையாக பெறுபேறுகளின் அடிப்படையில் தென் மாகாணத்திலேயே முதலாவது மாணவர் தெரிவு செய்யப்படுவார். இம்முறை இது மேலும் முன்னேற்றமடைந்துள்ளது. இதற்காக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இம்முறை பரீட்சை பெறுபேறுகள் வெளியான தினத்தில் ஆசிரியர் தொழிற்சங்கம் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டது. எனினும் அந்த போராட்டம் தோல்வியடைந்துள்ளது. 75% பாடசாலைகள் வழமை போன்று இயங்கின. நாம் திட்டமிட்டபடி அனைத்து பாடசாலைகளிலும் தவணை பரீட்சைகளையும் நடத்த நடவடிக்கை எடுத்தோம். கல்வி அமைச்சர் என்ற வகையில் நான் அனைத்து ஆசிரியர் தொழிற்சங்கங்களிடமும் கேட்டுக்கொள்வது, பெரியவர்களாகிய நமது பிரச்சினைகளுக்கு தீர்வு பெற்றுக்கொள்ளலாம். அதற்காகவே மாணவர்களை பலிக்கடாக்களாக்க வேண்டாம். அந்த வகையில் இம்முறை பெறுபேறுகள் தொடர்பில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வவுனியா மக்களுக்காக காடுகளை விடுவிப்பு செய்யுமாறு அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த போதிலும் அதிபரின் உத்தரவை சில அரசு அதிகாரிகள் உதாசீனப்படுத்துவதாக வவுனியா அபிவிருத்தி குழு தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கு. திலீபன் குற்றம் சாட்டியுள்ளார். தொடர்ந்து அவர் தெரிவிக்கையில், அதிபர் ரணில் விக்ரமசிங்கவிடம் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுடன் இணைந்து நான் தொடர்ச்சியாக கொடுத்த அழுத்தத்திற்கு அமைவாக வவுனியா மாவட்டத்தில் வனவள திணைக்களத்திடமிருந்து பல்லாயிரக்கணக்கான காணிகளினை விடுவிப்பதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் அதிபரின் வேலை திட்டத்தினை மதிக்காமல் செயற்படும் சில அரசு அதிகாரிகள் மற்றும் உத்தியோகத்தர்கள் மக்களுக்கான இந்த விடயத்தில் கீழ்மட்ட அரசு உத்தியோகத்தர்கள் மீது மறைமுக அழுத்தத்தினை பிரயோகிப்பது வேதனையான விடயமாகும். குறிப்பாக இந்த ஊடக சந்திப்பினை மேற்கொண்டதன் நோக்கமானது இவ்விடயத்தினை கிராம சேவையாளர்களிடமும் தெரியப்படுத்துவதற்காகவே. ஏனெனில் வனவள அதிகாரிகளுடன் இணைந்து கிராம சேவையாளர்கள் காணி விடுவிப்பு செய்வதற்கான இடங்களை பார்வையிட்டு அதற்குரிய அனுமதி அளிப்பதற்கான செயற்பாட்டில் ஈடுபடுவதாக காண்பிக்கப்படுகின்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் 2009ஆம் ஆண்டு நிறைவுக்கு வந்த இறுதி யுத்தத்தின் பின்னர் மஹிந்த ராஜபக்சவின் மெய் பாதுகாவலராக இருந்த இராணுவ அதிகாரி ஒருவர் தற்போது உக்ரைனுக்கு ஆதரவாக போரிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் 2.5 ஆண்டுகளுக்கு மேலாக மஹிந்த ராஜபக்சவின் மெய் பாதுகாவலராக இருந்த லஹிரு கவிகாந்த் அதுருசிங்க என்பவரே உக்ரைனுக்கு ஆதரவாக போரிடுவதாக கூறப்படுகின்றது.
உக்ரைன் படையில் வெளிநாட்டினரை பிரதிநிதித்துவப்படுத்தும் 15 பேர் கொண்ட குழுவின் தலைவராக அவர் செயற்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகே மேற்கொண்ட தாக்குதலில் சக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்சவே இவ்வாறு காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று மாலை இடம்பெற்ற ஆளும் கட்சியின் கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு கூட்டத்தில் இந்த மோதல் ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ச கொழும்பு இராணுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மயிலத்தமடு மாதவனை போராட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். குறித்த தீர்ப்பினை ஏறாவூர் நீதிமன்றம் நேற்று வழங்கியுள்ளது. மாதவனை மேய்ச்சல் தரை ஆக்கிரமிப்பிற்கு எதிராக போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டிருந்த யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் 6 பேர் கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 5ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் காவல்துறையினரின் போதிய சாட்சியங்களை முன்வைக்க தவறியமை, குற்றப்பத்திரிகையில் காணப்பட்ட முரண்பாடு மற்றும் குற்றச்சாட்டுகளை முன்கொண்டு செல்வதற்கான எந்தவித முகாந்திரங்களும் இல்லை என்ற அடிப்படையில் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். நாட்டின் தென்மேற்கு பகுதியில் தற்போது நிலவும் பலத்த மழை நிலைமை இன்று தற்காலிகமாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவிலிருந்து இந்தியாவிற்கு நேரடி விமான சேவைகளை தொடங்க உள்ளதாக கனேடிய விமான சேவை நிறுவனம் ஏர் கனடா அறிவித்துள்ளது. குறித்த விமான சேவை அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி கனேடிய நகரமான டொரண்டோவிற்கும் இந்திய நகரம் மும்பைக்கும் இடையிலான இந்த விமான சேவை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது என தெரிய வந்துள்ளது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.